சந்தோஷம் என்பது நம் கையில்தான் உள்ளது. நம் மனநிலை சரியாக இருந்தால் நம் மனதிலே அமைதி குடிகொண்டு விடும். நாம் சாதாரண வேலையில் இருந்தால் அதற்காக கவலைப்படாமல் அந்த வேலையை சரிவரச் செய்து வாழ்க்கையை வாழ்ந்து வந்தால் அதுவே மிகப்பெரிய நிம்மதியை தரும். நாம் பெரிய லெவலில் ஓர் பெரிய கம்பெனியிலே பெரிய ஆளாக இருந்தால் கூட மனதிலே சந்தோஷத்தை நாம் கொண்டு வராவிட்டால் அதனால் என்ன பிரயோஜனம்? நம்முடைய மனதை நாம் தான் ஊக்குவிக்க வேண்டும். சந்தோஷத்தை வரவழைப்பதற்கு பல வழிகள் உண்டு. அதில் முதல் வழி கோவிலுக்கு செல்வது. கோவிலுக்கு சென்றால் நம் மனதிலே ஓர் எண்ணம் மலரும். அதாவது கடவுள் நமது பக்கம் இருப்பார். நாம் நல்ல விதத்தில் உழைத்தால், நல்ல சிந்தனைகளை கொண்டால், நண்ப நல்ல நண்பர்களுடன் உறவாடினால், பெற்றோரிடம் மரியாதையும் அன்பும் வைத்தால், சகோதர சகோதரிகளிடம் பாசம் வைத்தால், பின்னர் நம்முடைய குழந்தைகளிடம் பாசத்தை பொழிந்தால், அவர்களை நல்ல விதத்தில் வளர்த்தால், இவையெல்லாமே நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதை விட்டுவிட்டு எதையும் செய்யாமல் எதையோ ஒன்றை செய்துவிட்டு வாழ்க்கையிலே நிம்மதி இல்லாமல் கடைசி வரை இருந்து மறைந்து போவர்களும் உண்டு. பலர் அவ்வாறுதான் செய்கிறார்கள். ஒரு திறமை இருந்தால் அதன் மூலம் சந்தோஷத்தை கொண்டு வர வேண்டுமே தவிர அதன் மூலம் துயரத்தை கொண்டு வருவது மடத்தனம். அது மிக மிக தவறான ஒரு செயலாகும். எனக்கு தெரிந்து படித்தது ஒன்று, செய்யும் வேலை மற்றொன்று என்று பலர் புகழும் அடைந்திருக்கிறார்கள். சில பாடகர்கள் இன்ஜினியரிங் படித்துவிட்டு பாடல் பாடல் உலகிலே, சினிமா உலகிலே பிரபலமாகி விடுகிறார்கள். சிலர் லெக்சரராக இருந்து நடிகர்களாக மாறிவிடுகிறார்கள். சிலர் மூன்று ஏழு வயதிலிருந்தே சினிமாவில் இருந்து உச்சி கோலோச்சுகிறார்கள், மறைகிறார்கள் பெரும் புகழுடன். அப்பொழுது சந்தோஷமாக இருப்பது எப்படி என்று கேட்கலாம். அது ஒரே வழிதான் உள்ளது. நம்முடைய மனதை ஸ்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். Will power என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். எதையுமே தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. எதையுமே சிறந்த வழியிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு வங்கியிலே ஒரு அதிகாரி திட்டினால் அதை சகஜமாக இதை எடுத்துக்கொண்டு அவருடன் சிரித்து பேசி அவருடைய மனதை மாற்றி நம்முடைய காரியத்தை நடத்தி கொள்ள வேண்டும். ஒரு நண்பன் நம்மை அவமானாக அவமானத்துடன் அவமானம் செய்துவிட்டால் அதற்காக அவனுடன் பகைமை பாராட்டாமல் அவனிடம் நாசூக்காக நடந்து அவன் தான் சொன்ன செயல் தவறு என்று உணர வைக்க வேண்டும்.
நம்முடைய மனைவி நம்மை அவமானப்படுத்துகிறாள் என்றால் அதை அவமானமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாம் ஆராய்ந்து பார்த்தால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். ஆகவே அந்த காரணத்தை பரிசீலித்து இனி நாம் அவ்வாறு தவறாக நடக்கக்கூடாது என முடிவெடுக்க வேண்டும். எப்பொழுதுமே எதிரொலிதான் கேட்கும். நாம் செய்யும் செயலுக்கு எதிரொலி. யாராவது ஒரு நண்பரோ உறவினரோ அல்லது யாராவது ஒரு கடையில் உள்ள விற்பனையாளரோ மூன்றாவது மனிதர்களோ நம்மை ஒரு விதத்தில் அவமானப்படுத்தி விட்டால் நாம் கோபம் கொள்ளாமல் விலகிவிட்டு வீட்டிற்கு வந்து ஒரு அரை மணி நேரம் யோசித்தால் அவர் கோபங் அவர்களின் கோபங்கள் புரிந்துவிடும். நிச்சயமாக நாம் இவ்வாறு செய்ததால் தான் நாம் அவ்வாறு செய்துவிட்டார். நாம் செய்தது வேணும் என்று செய்யவில்லை, அவரை துன்புறுத்த வேண்டும் என்று செய்யவில்லை, ஆயினும் நாம் செய்துவிட்டோம். அதுதான் நிச்சயமாக ஒரு காரணத்தை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அந்த காரணத்தை ஆராய்ந்து நீங்கள் பின்னர் அவரிடம் உறவு வைத்துக் கொண்டு மீண்டும் அந்த தவறு ஏற்படாதவாறு பார்த்து கொண்டால் உங்கள் மனம் நிம்மதி அடையும், உறவுகள் பலப்படும். எனவே நான் கூறுவது, சந்தோஷம் என்பது நமது காடலிலே வளர்ந்துள்ள மலர்களாகும். இதை விட்டுவிட்டு நாம் ஊட்டிக்கும் கொடைக்கானலுக்கும் பல வட இந்திய மாநிலங்களுக்கும் இமயமலைக்கும் சென்றால் செல்வது மடத்தனமாகும். மலர்கள் நம் கால்கள் கீழே வளர்ந்து கிடக்கின்றன. நாம் அன்பு செலுத்தக்கூடியவர்கள் நம் அருகாமையிலே இருக்கிறார்கள், தொலை தூரத்தில் இல்லை. ஒரு அரசியல்வாதிக்காக உயிர் உயிரை மாய்க்கும் ஒரு மனிதன் தன்னுடைய குடும்பத்திற்காக ஒன்றும் செய்யாமல் போவது இதைவிட மடத்தனம் என்ன இருக்க முடியும்? தன்னுடைய மனைவி, மக்கள் இவர்களையெல்லாம் விட்டு, சகோதர சகோதரிகள், பெற்றோர்கள் இவர்களையெல்லாம் தவிக்க விட்டுவிட்டு அவன் தீக்குளித்து விட்டு இறந்தால் இதில் என்ன லாபம்? ஒரு பெண் ஒரு பெண் சிறிய குழந்தைகள் பரீட்சையிலே தோற்றுவிட்டதற்காக தற்கொலை புரிகிறார்கள். இது இதற்கு காரணம் அவர்களுடைய பெற்றோர்கள் தான் என்று கூறுவேன். அந்த குழந்தைகளுக்கு சிறந்த வழியில் அறிவுரை கூறி சிறந்த வழியிலே அவர்களை மனதை தேற்றி அவர்கள் மனதிலே உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் ஊக்கத்தையும் ஏற்படுத்தி இருந்தால் அந்த குழந்தைகள் மறைந்திருக்காது. அவர்களால் நிரந்தர சோகம் குடும்பத்தில் உண்டாகி இருக்காது. எனவே சந்தோஷத்திற்காக டாஸ்மார்க்கிற்கோ அல்லது சீட்டு ஆடும் இடங்களுக்கோ அல்லது அவுத்து போட்டு ஆடும் கிளப்புகளுக்கோ போகாதீர்கள். உங்கள் வீட்டிலேயே கடவுள் படத்தை வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அருகாமையில் உள்ள உங்கள் மனைவி மக்களிடம் அன்பு பாராட்டுங்கள். செல்வத்திற்காக பயங்கரமாய் ஏங்கி கண்டபடி செலவு செய்து ஏழ்மை நிலையை அடைந்து பின் தற்கொலை புரியும் நிலைக்கு தள்ளப்படாதீர்கள். தயவு செய்து சந்தோஷத்தை உங்கள் மனதில், ஒரு காப்பியை குடிக்கும்போது சந்தோஷம் கொள்ளுங்கள். குளிக்கும்போது ஆஹா தண்ணி இருக்கிறது, சோப்பு இருக்கிறது, கண்ணாடியை பார்க்கும்போது தலையை வாரிக்கொள்ள முடியும், தலையில் மயிர் இல்லாவிட்டால் கூட தலை இருக்கிறது, ஆக இவ்வாறு மனதிலே சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொள்ள கொள்ள நம்முடைய வாழ்க்கை சிறந்த விலையில் உருவாகி நம்மை பற்றி மற்றவர்கள் மிகவும் பெருமையாக பேசும் நிலைமைக்கு நாம் தள்ளப்படுவோம். எனவே அன்பு மக்களே, என் தெய்வங்களே, செல்வங்களே, யாரும் அதை பார்க்காவிட்டாலும் கூட இந்த நிகழ்ச்சியை நான் கொடுப்பதற்கு மிகவும் சந்தோஷமடைகிறேன். நன்றி, வணக்கம். வெற்றி உண்டாகட்டும். All the best.